Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். ஒரு தொடர் சரிவுக்கு பிறகு இன்றைக்கி காலையில் ஓப்பனே வந்து ஒரு 50 பாயிண்ட் கேப் அப்பில் தான் ஓப்பன் ஆச்சு. பட் இருந்தாலும் மார்க்கெட்டால் நல்லாவே மேலே போக முடியல. ஆனால் க்ளோசிங் வந்து ஒரு மைனஸ் 20 பாயிண்ட் வந்து சரிவடைஞ்சு தான் க்ளோஸ் வச்சுருக்கு. 24,635 க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ இந்த க்ளோசிங்லேருந்து நாளைக்கான நிஃப்டியினுடைய மந்த்லி எக்ஸ்பைரி சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் என்ன, நாளைக்கான மார்க்கெட்டில் இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ இதெல்லாம் பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டி ஸ்பாட்டினுடைய 15 மினிட் சார்ட்டு. இது வந்து இன்றைக்கான டே மூமெண்ட். இன்றைக்கி market ஓப்பனே வந்து ஒரு கேப் அப்பில் தான் ஓப்பனு. பட் இருந்தாலும் மேலே டே ஹை வந்து 24,791 டே ஹையு. அதேமாதிரி டே லோ 24,606 வந்து டே லோ. ஆனால் க்ளோசிங் வந்து 24,635 க்ளோஸ் வச்சுருக்கு. மைனஸ் வந்து ஒரு 20 பாயிண்ட் வந்து டவுன் கொடுத்துருக்கு. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்னது வந்து 600 கீழே இருந்தால் தான் நல்லா செல்லிங் அப்படின்னு சொல்லியிருந்தோம். பட் கீழே வரும்போது நம்ம பையிங் எடுத்திருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து மேலே வந்து ஒரு எக்ஸிட் வந்து கிடச்சிருக்கும். இப்போ இன்றைக்கான க்ளோசிங் லெவல்லேருந்து நாளைக்கான சப்போர்ட் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 24,580 வந்து ஒரு சப்போர்ட்டு, அடுத்தது 24,520 வந்து ஒரு சப்போர்ட்டு, அடுத்தது 24,480 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட் ஜோனு. இதெல்லாமே கீழே டவுன் சைடுக்கான வந்து ஒரு சப்போர்ட்டு. இப்போ மேலே ரெசிஸ்டன்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 24,700 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, அடுத்தது 24,750 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, அடுத்தது 24,800 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ். இதெல்லாமே மேலே அப்சைடுக்கான வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோன். இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்துட்டோம். நாளைய market பொறுத்த வரைக்குமே இன்ட்ராடேவுக்கான பை அபோவ் செல் பிலோ. ஏன்னா நாளைக்கு செப்டம்பரினுடைய எக்ஸ்பைரி டே. மோஸ்ட்லி market நாளைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 600 to 750 இந்த ரேஞ்சுக்குள்ளேயே ட்ராவல் ஆகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. ஏன்னா எக்ஸ்பைரிங்கிறதுனால ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட் எடுக்கிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இருந்தாலும் நல்ல பையிங் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா 24,680 இந்த லெவலுக்கு மேலே market வந்து நல்லா சஸ்டைனாக நிற்குங்கிற பட்சத்தில் நம்ம வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். 24,680க்கு மேலே இருக்குங்கிற பட்சத்தில் பையிங் வந்து கன்சிடர் பண்ணலாம். அப்படி இந்த லெவல்ஸை உடச்சிட்டு market கீழே இருக்குது, 24,680க்கு கீழே இருக்குங்கிற பட்சத்தில் நம்ம வந்து செல்லிங் வந்து கன்சிடர் பண்ணலாம். கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா 550 520 ரேஞ்ச் வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அதேமாதிரி இந்த லெவலுக்கு மேலே market சஸ்டெயினாக நிற்குங்கிற பட்சத்தில் இதே மாதிரி 800 வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது.
ஏன்னா நாளைக்கு மந்தினுடைய எக்ஸ்பைரிங்கிறதுனால market இல் நிறைய ஃப்ளக்சுவேஷன் இருக்கிறதுக்கும் சான்சஸ் வந்து வாலட்டிலிட்டி அதிகமாக இருக்கிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அதனால் எவ்ரி trade வந்து பார்த்திங்க அப்படின்னா கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். மெயினாக ஸ்டாப் லாஸ் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கான முக்கியமான பாயிண்ட்ஸ். 24,680 இந்த லெவலுக்கு மேலே சஸ்டின் ஆச்சுன்னா பையிங்க, கீழே சஸ்டின் ஆச்சு அப்படின்னா செல்லிங்க. இந்த லெவல்ஸ் என்ன அப்படிங்கிறத நாளைக்கு நம்ம பொறுத்திருந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.